Hi friends, welcome to our channel Lakshya Lifestyle. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, 60 வருடங்களில் தமிழ் பெயர்கள். இதை தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழ் வருடங்கள் மொத்தம் 60 இருக்கின்றன.
லக்ஷ்யா, கேலண்டரில் வரக்கூடிய 60 வருடங்களுடைய இந்த பெயர்கள் இருக்கு இல்லையா?
என்னம்மா? ஆமாம்.
அது வடமொழியில் இருக்குது.
அப்படியா?
அதோடைய தமிழ் பெயர்களை இன்னைக்கு நான் உனக்கு சொல்லித்தரேன்.
ஆ.
வடமொழியில் இருக்கக்கூடிய 60 ஆண்டுகளோட பெயர்கள் இதுதான்.
சரியா?
இதை தமிழில் எப்படி சொல்கிறது அப்படின்னு இப்போ பார்க்கலாம். லக்ஷ்யா, ரெடியா?
ரெடி.
நற்றோன்றல், பிரபவ,
நற்றோன்றல், பிரபவ,
உயர்தோன்றல்,
உயர்தோன்றல், விபவ,
விபவ, வெள்ளொளி, சுக்ல,
வெள்ளொளி, சுக்ல,
பேருவகை,
பேருவகை,
பிரமோதூத,
பிரமோதூக,
மக்கட்செல்வம்,
மக்கட்செல்வம்,
பிரஜோற்பத்தி,
பிரஜோத்பத்தி,
அயல்முனி,
அயல்முனி,
ஆங்கீரச,
ஆங்கீரச,
திருமுகம், ஸ்ரீமுக,
திருமுகம், ஸ்ரீமுக,
தோற்றம், பவ, இளமை, யுவ, மாழை, தாது, ஈஸ்வரம், ஈஸ்வர, கூலவளம், வெகுதானிய,
தோற்றம், பவ, இளமை, யுவ, மாலை, தாது, ஈஸ்வரம், ஈஸ்வர, கூலவளம், வெகுதானிய,
முன்மை, பிரமாதி,
முன்மை, பிரமாதி,
நேர்நிரல்,
நேர்நிரல், விக்ரம,
விக்ரம, விளைபயன்,
விளைபயன்,
விஷு,
விஷு,
ஓவியக்கதிர்,
ஓவிய கதிர்,
சித்திரபானு,
சித்திரபானு, நற்கதிர், சுபானு,
நற்கதிர், சுபானு, தாங்கெழில்,
தாங்கெழில், தாரண,
தாரண, நிலவரையன்,
நிலவரையன், பார்த்திப,
பார்த்திப, விரிமாண்பு,
விரிமாண்பு, விய,
விய, முற்றறிவு, சர்வசித்து,
முச்சரிவு, சர்வசித்து,
முழு நிறைவு,
முழு நிறைவு, சர்வதாரி,
சர்வதாரி, தீர்ப்பகை,
தீர்ப்பகை, விரோதி,
விரோதி, வளமாற்றம், விக்ருதி,
வளமாற்றம், விக்ருதி,
செய்நேர்த்தி,
செய்நேர்த்தி, கர,
கர, நற்குளவி,
நற்குலவி, நந்தன,
நந்தன, உயர்வாகை,
உயர்வாகை, விஜய,
விஜய, வாகை, ஜெய,
வாகை, ஜெய,
காதன்மை,
காதன்மை, மன்மத,
மன்மத, வெம்முகம், துன்முகி,
வெண்முகம், துன்முகி,
பொற்றடை, ஹேவிளம்பி,
பொற்றடை, ஹேவிளம்பி, அட்ட,
அட்ட, விளம்பி, எழில் மாறல்,
விளம்பி, எழில் மாறல், விகாரி,
விகாரி, வீரியெழல்,
விரியலன், சார்வரி, கீழறை, பிலவ,
சார்வரி, கீழறை, பிலவ, நற்செய்கை,
நற்சேகை,
சுபகிருது,
சுபகிருது, மங்களம், சோபகிருது,
மங்களம், சோபகிருது, பகைகேடு,
பகைகேடு,
குரோதி,
குரோதி,
உலக நிறைவு,
உலக நிறைவு,
விசுவாசுவ,
விசுவாசுவ,
அருட்டோற்றம்,
அருள் தோற்றம்,
பரபாவ,
பரபாவ,
நச்சுப்புலை,
நச்சுப்புலை, பிளவங்க,
பிலவங்க, பிணைவிறகு,
பிணை விறகு, கீழக,
கீலக, அழகு, சௌமிய,
அழகு, சௌமிய,
பொதுநிலை,
பொதுநிலை,
சாதாரண,
சாதாரண,
இகல்வீறு, விரோதக்கிருது,
இகழ்வீறு, விரோத கிருது, கழிவிரக்கம், பரிதாபி,
கழிவிரக்கம், பரிதாபி, நற்றலைமை,
நச்சலைமை,
பிரமாதீச,
பிரமோதீச,
பெருமகிழ்ச்சி,
பெருமகிழ்ச்சி, ஆனந்த,
ஆனந்த, பெருமரம், ராட்சச,
பெருமரம், ராட்சச,
தாமரை, நள,
தாமரை, நல,
பொன்மை,
பொன்மை,
பிங்கள,
பிங்கள,
கருமை வீச்சு,
கருமை வீச்சு,
காலயுத்தி,
காலயுக்தி,
முன்னிய முடிதல்,
முன்னிய முடிதல்,
சித்தார்த்தி,
சித்தார்த்தி, அளவி, ரௌதிரி,
அளவி, ரௌத்திரி, கொடுமதி, துன்மதி,
கொடுமதி, துன்மதி,
பேரிகை,
பேரிகை,
துந்துபி,
துந்துபி,
ஒடுங்கி,
ஒடுங்கி,
ருத்ரோத்காரி,
ருத்ரோத்காரி, சம்மை,
செம்மை, ரக்தாட்சி,
ரக்தோட்சி,
எதிரேற்றம்,
எதிரேற்றம்,
குரோதன,
குரோதன,
வளங்கலன்.
வளங்காலர்.
அட்சய.
அட்சய. இதுதான் அந்த தமிழ் வருடங்களில் 60 பெயர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங். பாய்.
பாய்.